நைட்டு தூங்கும்போதே வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மார்னிங் எந்திரிச்சதும் வந்து ஏதாவது ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வால்நட் சாப்பிட்லான்னு டிசைட் பண்ணேன். பட் எனக்கு வால்நட் சுத்தமாகவே பிடிக்காது. ஸோ அதனால 2 டேட்ஸோடு சேர்த்து மென்று சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வால்நட் 2 டேட்ஸ் வச்சு சாப்பிட்டேன். இன்னும் அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு இட்லி மாவு காலி ஆயிடுச்சு. என் தம்பி வந்து இந்த டிவியில் வந்து அடிக்கடி ஆடு பார்த்து எனக்கு மேகி வந்து செஞ்சு கொடுங்கன்னு கேட்டார். சரி ஓகே கொஞ்சம் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஆனால் டொமேட்டோ சாஸ் வந்து அடிக்கடி வந்து கேட்குறாரு. அதனால் இது நிறைய வந்து டொமேட்டோ வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த மேகியோட மிக்ஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸாக இருக்கும் அப்படின்றனால, ஆல்ரெடி அந்த மேகியோட டேஸ்ட் வந்துட்டு அந்த மசாலாவில் தான் இருக்குது. ஸோ அது போட்டாலே நல்லாயிருக்கும். ஸோ அதோட வந்துட்டு கொஞ்சமாக தக்காளியும் சேர்த்து அரைச்சி பண்ணும்போது நல்லா இருந்தது. பட் எக்கு போட்டு சமைக்காமல் இருக்கிறனால இன்றைக்கி இப்படி பண்ணியாச்சு. எக் போட்டு பண்ணலான்ற மாதிரி தோணுச்சு. பட் இது வந்து தம்பியும் சாப்பிட மாட்டார். ஓகே அவருக்கு பண்ணது போக ஒரு கொஞ்சம் மீதம் இருந்தது. ஸோ ஒரு கரண்டி நம்ம வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நேற்று ப்ரிப்பேர் பண்ண உடனே அந்த சூடோடு சாப்பிட்டேன். என் தம்பி வந்து நேற்று நல்லா தூங்கிட்டார். 9 மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டாங்களா. ஸோ அதனால் வந்துட்டு நானும் எனக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு கொஞ்சம் நானும் முழிச்சிட்டேன் அப்படின்னா தம்பி இருந்தால் தான் எனக்கு டைம் பாஸ் ஆகும். அண்ட் சாப்பாடு செஞ்சோம் அப்படின்னாலும் எல்லோரும் வந்து அந்த டைம் சாப்பிட்ற டைமுக்கு பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 ஹவர் சும்மா மொபைலில் தான் நோண்டிட்டு படுத்திருந்தேன். நேற்றுடே வந்து ஒர்க் அவுட் பண்ணுற மைண்டு சுத்தமாகவே இல்லை. என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருந்தது. மார்னிங் ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்தது. அதனால வந்துட்டு ஒரு கிரேவிங் மாதிரி இருந்தது. சரி இன்றைக்கி வந்து சண்டே, அதுவும் ஸோ சண்டே இன்றைக்கி நம்ம நான்வெஜ் எதுவும் எடுக்கலையா, ஸோ அதனால் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஆக்சுவலி நான் எப்போவுமே இந்த மேகி வந்து வாங்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா அது சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நாக்கில் ஒட்டிக்கிறோம். ஸோ அடிக்கடி சாப்பிட்ணும், செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணிடும். ஸோ அதனாலே வந்துட்டு அந்த மேகி பேக்கெட் வந்து சுத்தமாக பார்த்தேனாலும் வாங்க மாட்டேன். பட் ரொம்ப வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்கார். சரி எப்படி இருக்கும், ஆல்ரெடி ஒன்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு 2-3 வாய் தான் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கும் வந்து பிடிக்கலை. நீங்கள் வந்து தோசையாக பண்ணி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொன்னார். சரி ஓகே நல்லது தான் அப்படி சொல்கிறது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் சரியாக சாப்பிடல. பட் நான் வந்து சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னால அப்படியே வந்து வாய் ஃபுல்லாக வச்சு வச்சு நல்லா சாப்பிட்டேன். செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல் இருந்தது. ஐயோ என்னடா இது காலி ஆகிட்டுருக்கே அப்படின்னு நினச்சேன். என் தம்பிக்கு வந்து இன்னும் அந்த கன்னம் வந்துட்டு லைட்டாக வீக்கம் இருக்க தான் செய்யுது. இன்னும் இன்றைக்கி ஒரு 2 டேஸில் வந்து மேபி சரியாக, ஆக்சுவலி ஒரு 7 to 8 days ஆகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டுக்கு வந்து இப்போ பெயின் கொஞ்சம் குறைஞ்சு அவருக்கு கொஞ்சம் உடம்பும் வந்து ஓகேவாக இருக்குது. பட் அந்த வீக்கம் குறைஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நார்மல் ஆயிடுவார்.
வெயில் அதிகமாக இருக்குது. பட் இந்த 2 டேஸ் மழை பெய்யவும் ஓரளவு ஓகேன்ற மாதிரி இருந்தது. பட் நமக்கு வந்து மழை பெய்கிறது ஈவினிங்கில் பெஞ்சனால ஒரு 2 டேஸ் வாக்கிங் வந்து ப்ராப்பராக பண்ண முடியல. ஸோ அது ஒரு பக்கம் எனக்கு ஒரு கடுப்பாக இருந்தது, ஐயோ ஈவினிங் மழை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. அண்ட் ரொம்ப ஒரு மாதிரி கிரேவிங்காக இருந்ததா, ஸோ இதை சாப்பிடவும் ஓகேன்ற மாதிரி இருந்தது. அண்ட் ஒரு பக்கம் மனசு கில்ட்டியாக தான் இருந்தது, ஐயோ நம்மளுக்கு ஆல்ரெடி வெயிட் 76க்கு கீழே போக மாட்டுது. பட் இருந்தாலும் சரி ஓகே சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டேன். பட் தம்பி வந்து சரியாக சாப்பிடாதனால அவருக்கு வந்து ஆப்பிள் ஜூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் அண்ட் பால் வந்து ஒரு கிளாஸ் பால் ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸாக வந்து ஜூஸ் கிடச்சிது. சரி ஓகே நம்மளும் ஏன் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கிளாஸ் தம்பி ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டோம். அண்ட் அவருக்கு வந்துட்டு ஸ்வீட்னஸ் ஆட் பண்ணாமல் பண்ண முடியாதுல்ல, ஸோ மொத்தமாகவே ஸ்வீட்னஸ்க்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். சரி ஓகே நம்மளும் குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு கிளாஸ் டக்குன்னு குடிச்சு முடிச்சிட்டேன். பட் அவர் வந்து சுத்தமாக இதையும் குடிக்க மாட்டேன்ட்டார். அப்புறம் ஒரு ஸ்ட்ராவை போட்டு கொடுக்கவும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வயிறை பிடிச்சிக்கிட்டே குடித்தார். எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு முடிச்சிட்டாரு. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு ஆஃப்டர்நூனுக்கு வந்து வெண்டைக்காய் இருந்தது. ஸோ அதை வந்துட்டு லைக் பச்சடி மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வதக்கி ப்ரிப்பேர் பண்ணேன். இன்னொரு பக்கம் கடுப்பாக தான் இருந்தது சண்டே, அதுவும் நேற்று வந்துட்டு அந்த தமிழ் வருட பிறப்புல, ஸோ அதனால் வந்துட்டு நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. அண்ட் வீட்டில் வந்து இருக்கிறத வச்சு ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு லெமன் ரைஸ் தான் பண்ணேன். எனக்கும் குக் பண்ணுற ஒரு மைண்டே இல்லை. ஸோ எப்போவும் சண்டே ஒரு நாள் நல்லா சாப்பிடுவோம். இன்றைக்கி டே வந்து அதுவும் இல்லையே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அது போக வந்துட்டு தம்பிக்கு அந்த அம்மை வேறு இருக்குல்ல, ஸோ அது க்யூர் ஆகவும் தான் நான்வெஜ் அந்த மாதிரி நம்ம சாப்பிட முடியுமா. ஸோ அதனால் வந்துட்டு ஓகே ஒரு நாள் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம் இந்த சண்டே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லெமன் ரைஸை போட்டு கிண்டிகிட்டு இருந்தேன். ரைஸ் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் குக் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் இந்த மிக்ஸுக்கு வந்து அந்த கடலை பருப்புக்கு பதிலாக இந்த நிலக்கடலை பருப்பு ஆட் பண்ணிட்டேன். அண்ட் ரொம்ப வந்துட்டு அந்த எல்லோ அந்த ஷேடு இல்லாமல் லைட்டாக தான் நான் வந்து அந்த மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணேன். ரொம்ப வெயில் காலத்தில் வந்து மஞ்சள் அதிகமாக சேர்க்கக்கூடாதுல்ல. ஸோ லெமன் ரைஸ் அப்படின்றது வந்துட்டு லெமன் ஆட் பண்ணி பண்ணணும், இதுக்கு நிறைய மஞ்சள் போடக்கூடாது அப்படின்னால. அப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கடைசி சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி எல்லோயிஷாக தான் இருந்தது. அண்ட் கொஞ்சம் அந்த வெண்டைக்காய் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அது கொஞ்சம் ரெண்டு ஈக்குவலாக குட்டி தம்பிக்கு ஊட்டுற கிண்ணம் இருக்குல்ல, ஸோ குட்டி கிண்ணம் அதில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலி இன்றைக்கி நான் சாப்பிட வேணாம்னு டிசைட் பண்ணேன். இன்றைக்கி ஃபுல்லாக வந்துட்டு ஏன்னா மார்னிங் வேறு நம்ம மேகி சாப்பிட்டுட்டோமா, ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே வாட்டர் மெலன் இல்லை ஜூஸஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா மார்னிங் ஆப்பிள் ஜூஸ் கொஞ்சம் எடுத்தோம். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு வேறு ஏதாவது ஃப்ரூட் மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இந்த சாதம் சாப்பிடாம கண்டிப்பாக வந்து நம்மளால் இருக்க முடியாது. ரொம்ப அதாவது இப்போ ஒரு நேரம் ஆஃப்டர்நூன் தான் சாப்பிட்றோம். ஸோ நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் வரைக்கும் நம்மளுக்கு தாங்கணும்ல. ஸோ அதனால வந்துட்டு சாப்பிட்ருவோம். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஹெட்டேக்காக இருக்குது, நமக்கே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. அண்ட் சாதம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கு. அண்ட் இப்போ நம்ம குவான்டிட்டியும் வந்து ஃபஸ்ட்டுக்கு இப்போ ரொம்பவே கம்மி பண்ணிட்டோம். ஸோ எப்போவும் சாப்பிட்ற அளவு கூட இப்போ சாப்பிட்றது இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு ஓகே ஒரு நேரம் சாப்பிட்னாலும் ஒயிட் ரைஸே சாப்பிட்றலாம். அண்ட் எனக்கு இப்போ அந்த வரகரிசி திணையரிசி அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மந்த்து ஃபுல்லாகவே நம்ம இந்த ஏப்ரல் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து நம்ம இப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ரைஸ் ஒரு நேரம் மட்டும் ஏதாவது நம்ம வீட்டில் பண்ணது வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அது வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல, ஓகேன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ ஒரு நேரம் வயிறார சாப்பிடுவோம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் தாட்டுக்குள்ளே வந்து நான் வந்துட்டேன். சாப்பிடும்போது எனக்கு ஆக்சுவலாக வயிறு பத்தவே இல்லை. குட்டி கிண்ணத்தில் இவ்வளோன்னு சாப்பிட்டோம்னா எப்படிடா அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த யானைக்கு சோள பொரியா அப்படின்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி ரொம்ப பசி. அண்ட் அதுக்கப்புறம் ஓகே சாப்பிட்ருவோம், தண்ணி குடிக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஆனால் நான் பிஃபோர் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் தண்ணி குடிப்பேன். சாப்பிட போகிறோம் அப்படின்னா தண்ணி குடிக்க மாட்டேன். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தண்ணி குடிக்க மாட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் கரெக்டாக எப்போவுமே பண்ணிடுவேன். பட் இருந்தாலும் வந்துட்டு அந்த ஒரு மாதிரி ஏதாவது சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு நேற்று டே இருந்தது. ஒருவேளை நம்ம நான்வெஜ் சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா அந்த மைண்ட் தாட் வந்து கண்டிப்பாக வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இந்த வீக் வந்து என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சாப்பிடுவோம். பட் இந்த திருவிழா டைமாக இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் யோசனையாக தான் இருக்குது. நம்ம ஊரில் வந்துட்டு இங்கே எல்லாருமே விரதம் இருப்பாங்க. அந்த அழகர் வைகை ஆற்றுல இறங்குவாங்கள்ல, ஸோ அன்னைக்கு டே வரைக்கும் சில பேர் வந்து அவங்க அந்த நம்ம ஊர் விட்டு போவாங்க. ஸோ அந்த டைம் வரைக்கும் சாப்பிடாம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக விரதம் வந்து இருப்பாங்க. பட் நம்ம அந்தளவுக்கு இருப்போமான்னு தெரியல, பார்ப்போம். நெக்ஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியல பசியை. டைம் வந்துட்டு ஒரு 4:30 இருக்கும். ஸோ அப்போவே வந்துட்டு ஓகே வாட்டர் மெலன் தூக்குடா சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு வாட்டர் மெலன் எடுத்துகிட்டு வந்துட்டேன். தம்பி வந்துட்டு பக்கத்தில் நின்று அவர் என்ன இப்படி டான்ஸ் பண்ணிக்கிட்டே தூக்கிட்டு வரீங்க அப்படின்னாரு. சரி நான் இப்போ டான்ஸ் பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அவரை கிண்டல் பண்ணிவிட்டு சும்மா ஆடி காமிச்சிட்டு இருந்தேன். அண்ட் அப்புறம் இதை தூக்கி கட் பண்ண போகிறேன்னு சொன்னேன். அவர் எனக்கு வேணாம், நீங்கள் வந்து கட் பண்ணாதீங்க, நான் தான் வந்துட்டு கட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் முன்னாடி டக் டக்குன்னு நான் வந்து கட் பண்ணிட்டேன். அவர்கிட்ட பேசிக்கிட்டே டைவர்ட் பண்ணி அப்படியே கட் பண்ணிட்டேன். அண்ட் இதில் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக ஃபுல்லாக சாப்பிட முடியாது. ஸோ ஒரு இதை வந்து த்ரீ பீஸாக, அதாவது ஒரு வாட்டர் மெலனை 3 டைம்ஸ் சாப்பிட்ற மாதிரி கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். பட் அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ரொம்ப ஃபுல்லாக வந்துட்டு அந்த ரெட் கலர் இல்லை, கார்னர்ஸ்லலாம் ஒயிட் ஒயிட்டாக இருந்தது. சென்டரில் மட்டும்தான் அந்த கலர் வந்து இருந்தது. என் தம்பி வந்து ஃபஸ்ட்டு வேணான்னு சொன்னார். அதுக்கப்புறம் கட் பண்ணவும் அப்படியே பக்கத்தில் வந்து மெதுவாக உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தார். சரி ஓகே ஃபஸ்ட்டு அவருக்கு அழகாக கட் பண்ணி கொடுத்துலான்னு சொல்லிட்டு நடுவில் இருக்கிறத மட்டும் அவருக்கு கட் பண்ணி கொடுத்தேன். ஸோ ரொம்ப ஒரு மாதிரி ஒயிட்டாக அந்த மாதிரி இருந்ததா, ஸோ அதனால் அவருக்கு பிடிக்காது கண்டிப்பாக. பட் நம்ம சாப்பிட்ருவோன்ற மாதிரி யோசிச்சேன். ஸோ இதை வந்து சென்டர்லேருந்து அப்படியே கட் பண்ணி அவர்கிட்ட வந்து கொடுத்துட்டேன். ரொம்ப ஒரு சாப்பாடு வந்து நிறைய சாப்பிடணும் போல் இருக்கா. ஸோ வாட்டர் மெலன் இந்த மாதிரி இல்லை வெள்ளரி பிஞ்சு, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி, ஆனால் வயிறு டக்குன்னு ஃபில் ஆகிற மாதிரி நம்ம ஏதாவது ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதனால வந்துட்டு இதை சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் நேற்று இது சாப்பிட்டும் வந்து எனக்கு அந்த சாப்பிட்ட டைம் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து ஆன மாதிரி இருந்தது. பட் அதுக்கப்புறம் அந்த பசி எங்கே அதாவது பசி வந்து இருந்துகிட்டே இருந்தது. நேற்று டேவே எனக்கு அப்படி தான் இருந்தது. ரொம்ப கம்மியாக சாப்பிட்றோம் அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் போல. ஸோ அதனாலேயே கூட மேபி நம்மளுக்கு வந்து பசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம மைண்டில் வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம போதும் நல்லா தான் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம எவ்வளோ கம்மியாக சாப்பிட்ருக்கோமே, ச்சே அதனால தான் இவ்வளோ பசிக்குது அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருக்கும். ஸோ அது நேற்று டே எனக்கு அப்படி தான் ஆக்சுவலி இருந்தது. நான் வந்து வேகமாக ஒரு பீஸ் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் 2 பீஸ் சாப்பிட்டேன், அண்ட் 3 பீஸ் சாப்பிட்டேன். ஸோ ஃபுல்லாகவே எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு நான் காலி பண்ணிட்டேன். நான் வந்து இப்போ உட்காந்துருக்கும் போது எனக்கு வந்து எப்படி இருக்குது, ஏன்னா வந்து ஹிப் சைடில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஃபேட் வந்து தெரியும் ஃபஸ்ட்லாம். இப்போ வந்து அந்தளவுக்கு தெரியலை. ஸோ அதுதான் வந்து அப்பப்போ வீடியோலையும் வந்து பார்த்துக்கிறது. எனக்கு பரவாயில்ல ஓகேன்ற மாதிரி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து எனக்குள்ளே வந்து வந்துருச்சு. நான் வந்துட்டு இப்படியே மெயின்டைன் பண்ணேன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் நம்ம ஒரு நாள் சாப்பிட்டோம், ஆசைப்பட்டதை சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரே நாளில் வந்துட்டு 1 கிலோ கூடிடுது. அண்ட் வீட்டில் எல்லாருமே வந்துட்டு இப்போல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் தானே சாப்பிட ஒன்றும் ஆயிராது, உன் டயட்லாம் ஒன்றும் ஆயிராது அப்படி சொல்லுவாங்க. பட் நமக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஸோ எல்லோரும் சொல்கிறாங்களே, சரி நம்ம ஒரு நாள் எல்லோரும் மாதிரியும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டோன்னா அன்றைக்கி வந்து ஏன் சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் நம்மளை ஃபீல் பண்ண வச்சிருது. ஸோ அந்த நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு போன வீக்கில் வந்து அந்த ஸ்வீட்டாக வந்து சாப்பிட்டோம்ல, ஸோ அதனால கூட மேபி நம்மளுக்கு இந்த வீக்கில் வந்து ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸில் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே, என்ன பண்ணுறது, எல்லா நேரமும் வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. என்னோடய பாடி டைப் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதை வந்துட்டு நான் நினச்சி நினச்சி ஒரி பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா இப்போ இருக்கிற இந்த லாஸ் இன்னும் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் ஓகேவாக ஃபீல் பண்ணுவோம். அண்ட் சாப்பிட்டுட்டு இருக்கையில யாரோ கூப்பிட்டாங்க, என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த கட்சிக்காரவங்க தான். என்ன கட்சி என்னன்னே தெரியலை. நம்ம வீட்டில் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த ஒரு நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டு போனாங்க. பட் நமக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு சைடில் வச்சுட்டு திரும்ப சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு வந்து ஒரு சில நேரங்கள் வந்து தோணும். அதுவும் எனக்கு ரோட்டில் பொங்கல வந்துட்டு இந்த பேப்பர்ஸ் பேம்ப்ளெட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க முன்னாடியே இல்லை வேணாம் இருக்கட்டும், நான் எப்படியும் அதை பார்த்து யூஸ் பண்ண மாட்டேன், நீங்களே வேறு யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். ஃபைன். அண்டு நம்ம ஒரு 5 o'clockக்கெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னால அதுக்கப்புறம் 5:30க்கு நான் மாடிக்கு போயிட்டு வாக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நல்லா நேற்றும் ரொம்ப நேரம் வாக் பண்ணேன். அண்டு ஒரு 6017 ஸ்டெப்ஸ் வந்து வாக் பண்ணியிருக்கோம். அண்ட் ஒரு 168 கேலரிஸ் வந்து நேற்று டேயில் வந்து நம்ம பர்ன் பண்ணியிருக்கோம். அண்ட் 7 மணி வரைக்கும் வாக் பண்ணிவிட்டு நான் ஒரு 1.5 ஹவர்ஸ் வாக் பண்ணி கீழே வந்துட்டேன். அண்ட் அப்புறம் இன்னைக்கு மார்னிங் வெயிட் செக் பண்ணப்போ ரொம்ப டிராஸ்டிக்கான சேஞ்ச் லாஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் ஃபைன், ஓகே, ஒரு 100 லாஸ் ஆகிருக்கு. அண்ட் இதுக்கு வந்து எவ்வளோ பரவாயில்ல தான் ஓகேன்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் டேக் கேர், பாபாய். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.